ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி ஐந்து. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் எல்லம்மன் ஆலயம், திருவல்லிக்கேணி. மதுரையில மீனாட்சியா, காஞ்சியில காமாட்சியா, காசியில விசாலாட்சியா அருள் கொடுக்கறது மாதிரி அன்னை பராசக்தி சென்னை திருவல்லிக்கேணியில எல்லம்மனா கோவில் கொண்டு அருள் கொடுத்து வர்றா. இவள் எல்லையில இருக்கிறதுனால எல்லையம்மன் அப்படின்னும், வீதியில இருக்கிறதுனால தெருவீதி அம்மன் அப்படின்னும், சன்னதியில இருக்கிறதுனால சந்தி அம்மன் அப்படின்னும், சோலையில இருப்பதால் சோலை அம்மன்னும், பனையடியில இருக்கிறதுனால கருக்காத்தாள் அப்படின்னும், வேம்படியில இருக்கிறதுனால வேம்படி அம்மைன்னும், ஆலடியில இருக்கிறதுனால ஆலை அமர்ந்தாள் அப்படின்னும், எட்டி மரத்தடியில இருக்கிறதுனால எட்டி அம்மன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பெயர் இந்த அம்மனுக்கு. எல்லம்மனோட ஆலயம் கொடி கம்பத்தோடு கூடின சிறிய கோவில் தான். ஆனாலும் எல்லம்மனோட தோற்றம் பெரியது. அமர்ந்த நிலையில சமபந்த சொரூபியா ஆஜானு பாகுவா கண்டதுமே நம்மையும் அறியாம சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கத்தக்க கருணை முக பொலிவோடு காட்சி கொடுக்கிறா எல்லம்மன். தன்னோட ஒரு கரத்துல கொண்ட உடுக்கையால ஓங்கார ஒளிய உண்டாக்கி உயிர்களை படைக்கிறா ஓங்காரி. இன்னொரு கரத்துல கொண்டு இருக்கிற திரிசூலத்தால மாயைய மாய்க்கிறா திரிசூலி. ஒரு கையில ஞானவாள் கொண்டு ஐஞானத்தை வெட்டி மற்றொரு கரத்துல இருக்கக்கூடிய போர் கிண்ணத்தால ஞானப்பாலை ஊட்டுகிறா ஞானாம்பிகை. இந்த கோவில் கட்டப்பட்டு சுமார் ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளாவது இருக்கும். பக்தர்களுக்கு குறை இல்லாம செல்வத்தை வாரி வாரி வழங்குறா அம்பிகை. திருவல்லிக்கேணி ரயில் நிலையத்துல இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல எல்லம்மனோட கோவில் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி விநாயகர் கோவில் வீதியில தான் சீர்மிகு சிறப்புள்ள எல்லம்மன் கோவிலும் இருக்கு. இந்த கோவில் புத்தர் காலத்துல இருந்தே விளங்கக்கூடிய பழம்பெரும் ஆலயம் அப்படின்னு ஆய்வாளர்கள் கணிச்சு இருக்கிறாங்க. இந்த கோவிலை அடைஞ்சதுமே கொடிமரம் நம்ம கண்ணில் படும். அதுக்கப்புறமா கிழக்கு முகமா நின்ற திருக்கோலத்துல இந்த எழில் வாய்ந்த எல்லம்மன் குடிகொண்டு அருளாட்சி புரியுறதை நம்ம பார்க்கலாம். இல்லாமைய இல்லைன்னு ஆக்குறவ எல்லம்மன். தனம், கல்வி, உடல் நலம், வீடு பேரு இது எல்லாத்தையும் கொடுக்கிறவ தான் இவா. செல்வமோட செல்வாக்கும் சேர உயர் பதவிகளை கொடுக்கிறவா. எல்லை இல்லாத கருணை கொண்ட எல்லம்மன். திருவல்லிக்கேணி பகுதியில ஒரு மக்கள் தொண்டர் பல காலமா பொது தொண்டுல ஈடுபட்டுட்டு வந்தாரு. இருந்தாலும் அவரோட உழைப்புக்கு ஏத்த மாதிரி பதவியோ பெருமைகளோ சேரல அப்படின்றதுனால அவருக்கு ரொம்ப மன வருத்தம். ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லம்மனுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் செஞ்சு பட்டுப்புடவையும் சாத்தினாரு. அம்பிகையோட திருவருளால அவர் விரும்பின மாதிரியே அவருக்கு பதவி வந்து சேர்ந்துருச்சு. இன்னொரு எல்லம்மன் பக்தர் அம்பிகையோட திருவருளை வேண்டினாரு. வெளிநாட்டுல வேலை கிடைச்சிடணும் அப்படின்றதான் அவரோட கோரிக்கை. நாள்தோறும் அம்பிகை கிட்ட தன்னோட கோரிக்கையை சொல்லி வழிபட்டாரு. ஒரு மண்டலம் அவரோட கோரிக்கையை அம்பிகை கிட்ட சொல்லி முறையிட்டாரு. அவர் விரும்பினபடியே துபாயில வேலையும் கிடைச்சிருச்சு. பொன்னும் பொருளும் அம்பிகையோட திருவருளால குறைவர பெற்று மகிழக்கூடிய அந்த பக்தர் அருள்மிகு எல்லையம்மனுக்கு திருப்பணிகள் செய்யறதுக்காக அங்கிருந்தபடியே காசோலையும் அனுப்பி வச்சாரு. அப்படின்னா எல்லையம்மனோட திருவருள் எல்லையற்றது தானே.
வெள்ளிக்கிழமை தோறும் அருள்மிகு எல்லம்மன் ஆலயத்துக்கு தாய்மார்களோட கூட்டம் அலைக்கடல் மாதிரி எண்ணும்படியா வருது. சுகாசினி மண்டலியை சேர்ந்த தாய்மார்கள் விளக்கு பூஜையும் குங்கும அர்ச்சனையும் செஞ்சு எல்லம்மனை போற்றுறாங்க. வரம் கொடுத்து கோரிக்கையை நிறைவேற்றுறதுல எல்லம்மனுக்கு இணை எல்லம்மனே தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தாய்மார்கள் பூரிக்கிறத நம்ம பார்க்கலாம். என்னோட மருமகள் சுகப்பிரசவம் காணணும் அப்படின்னு நான் விளக்கு பூஜை செஞ்சேன், என்னோட கோரிக்கைக்கு கை மேல பலன் கிடைச்சது, குழந்தை பிறந்து தாயும் சேயும் சுகமா இருக்கிறதுக்கு எல்லம்மனே காரணம் அப்படின்னு சொல்லி பூரிச்சு போறாங்க அந்த தெருவில் வசிக்கக்கூடிய ஒரு அம்மா. இந்துக்கள் இல்லாத பிற சமய மக்களையும் எல்லையம்மன் கவர்ந்திருக்கிறா அப்படின்னு சொன்னா அவளோட பேரருள் கருணையை என்னன்னு சொல்றது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ, சைனர், புத்தர்ன்றது எல்லாமே நம்ம போட்டுக்கொண்ட எல்லை கோடு தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அகிலாண்டேஸ்வரி ஜாதி மத எல்லைகளை கடந்தவா. அவளுக்கு ஈரேழு புவனமும் தன்னோட வீடே தான். எல்லா உயிர்களும் அவளுக்கு தன்னோட பிள்ளைகள் தானே. அதனாலதான் பிற மதத்தினர்னு கூட நாம சுட்டி காட்டினாலும் அவங்களும் கூட அம்பிகையோட திருவருளை உணர்ந்து வந்து வழிபட்டுட்டு வாழ்வு காண்றாங்க. இந்த கோவில்ல ஆடி மாத வாக்குல பிரம்மோற்சவம் நடைபெறது உண்டு. பதிமூன்று நாட்கள் வரைக்கும் நீடிக்கும். இங்க சில சுமங்கலி பெண்கள் வெள்ளிதோறும் திருவிளக்கு பூஜையும் செவ்வாய் தோறும் சுமங்கலி பூஜையும் செஞ்சுட்டு வராங்க. இங்க நவராத்திரி விழாவும் கந்த சஷ்டி விழாவும் சிறப்பா நடைபெறது உண்டு. சித்திரை திங்கள்ல ஆயிரத்தி எட்டு இளநீர் கொண்ட அபிஷேகம் செய்யப்படுது. திருமணம் நடைபெறவும் பிள்ளை பேருக்காகவும் தீராத நோய் தீரவும் கடன்கள் தொலையவும் இப்படி பல பிரச்சனைகளுக்காகவும் மக்கள் இந்த அம்மனை வேண்டி வழிபடுறது வழக்கம். இப்படி பலவித பிரச்சனைகளுக்கும் வெள்ளி அன்னைக்கு வந்து வழிபட்டா உடனே வினை தீர்ந்துடும். கேட்கக்கூடிய வரமும் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்றாங்க. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த கோவில்ல வந்து இந்த எல்லையம்மனை வேண்டிக்கிட்டு சர்க்கரை காப்பு செஞ்சா குணமாவது உறுதி. அதுக்கப்புறமா அவங்க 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 அவங்களோட நிலைக்கு ஏத்த மாதிரி சந்தன காப்பும் மஞ்சள் காப்பு குங்கும காப்பு கூட செஞ்சு வழிபடுறது உண்டு. இப்படி அவங்களோட வேண்டுதலை செஞ்சு பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பெற்று மகிழ்வோட செல்றத கூட நம்ம கண் கூட பார்க்கலாம். இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு மண்டல கால அளவு நூத்தி எட்டு பிரதட்சணம் செஞ்சு வந்தா திருமண வாழ்க்கை நிச்சயமா கை கொடுன்னு சொல்றாங்க. இங்க ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்ல பொங்கல் வைப்பாங்க. அம்மனுக்கு காப்பு கட்டுவாங்க, அலங்காரம் செய்வாங்க. இந்த அம்மனுக்கு மட்டும் சர்க்கரையால அபிஷேகம் செய்யப்படுது. அது ஒரு சிறப்பு அம்ச வழிபாடா கருதுறாங்க. இதோட நெய்யையும் கலந்து செய்வாங்க. முந்திரி பழத்தை வச்சு அம்மனை அலங்கரிக்கிறதும் சர்க்கரை நோயாளிகளோட வழக்கம். ஒரு சமயம் பரசுராமரால வெட்டப்பட்ட தாய் ரேணுகா தேவிய ஒரு சலவையாளர் தன்னோட வீட்டுல வச்சு பூஜை செஞ்சு வந்ததா சொல்றாங்க. அதனால இந்த கோவில்ல அத்தகைய சலவை தொழிலாளிக்கே முதல் மரியாதை செய்யப்படுது. அம்மனும் தன்னோட தலையுடனே தான் காட்சி கொடுக்கிறா. இந்த அம்மனை வேண்டி நிறைய பேரு புது புடவை சார்த்தி மகிழ்றதும் ஒரு சிறப்பு தான். இவ்வளவு சீரும் சிறப்பும் கொண்ட அம்மனை நாமளும் வணங்கி வழிபட்டு அவளோட அருளாசியும் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட புராணத்தை பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.